எங்களுக்கு அம்மா இல்லை. ஆனால் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் நிறையா வச்சுருக்கோம். எனக்கு செஸ்ஸில் ஆர்வம் வந்தது எங்கள் அண்ணனால, எங்கள் சித்தினால தான் ஆர்வம் நிறையா வந்துச்சு. எங்கள் அம்மா இல்லை எனக்கு. எங்கள் அப்பாவுக்கு கால் ரொம்ப உடஞ்சி கூட்டிகிட்டு போக முடியாமல், செஸ் மேட்ச்சு கூட்டிகிட்டு போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
கரூர் அரசு பள்ளி சகோதரர்களின் செஸ் சாதனை, மாநில போட்டிக்கு அரசு உதவி கோரிக்கை. கரூர் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் நிஷாந்த் மற்றும் கமலேஷ் என்னும் இரு சகோதரர்கள் செஸ் விளையாட்டில் தொடர்ந்து சிறந்து விளங்கி வருகிறார்கள். ஒன்பதாம் வகுப்பு மற்றும் ஏழாம் வகுப்பில் கல்வி கற்கும் இவர்கள் மாவட்டமும் மாநிலமும் சேர்த்து பல்வேறு செஸ் போட்டிகளில் பதக்கங்கள் வென்று புகழ் பெற்றுள்ளனர். ஆனால் தாயை இழந்த துயரத்திற்கும் தந்தையின் உடல்நலக் குறைவிற்கும் நடுவில் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க தேவையான நிதி இல்லாததால் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. நிதி, பயண வசதி உள்ளிட்ட உதவிகளை வழங்கி தங்களது திறமையை தேசிய அளவுக்கு கொண்டு செல்ல தமிழக அரசு உதவ வேண்டும் என்று இரு சகோதரர்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். செய்தியாளர் தாமரைக்கனி.
நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறேன். நான் ஆறாவதுலேருந்து செஸ் விளையாடுறேன். எங்கள் சித்தி செஸ் விளையாடுவாங்க. அதனால எனக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நிறையா நேஷ்னல் மேட்ச், இன்டர்நேஷ்னல் மேட்ச்லாம் போயிருக்கோம். அதில் கலந்துக்கிட்டு சில மேட்ச்சில் ப்ரைஸும் அடிச்சிருக்கோம், சில மேட்ச்சில் விட்ருக்கோம். இருந்தாலும் அதில் ஜெயிக்கணுங்கிற கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அதனால் மேலே மேலே போய் விளையாண்டுட்டு இருக்கோம்.
இருக்கீங்க?
நாங்கள் கேரளா, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், நாமக்கல், கோயம்புத்தூர் அந்த மாதிரி நிறைய ஊரில் விளையாண்டுருக்கோம்.
டிஸ்ட்ரிக்ட் விளாண்டீங்களா?
ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்.
எங்களுக்கு அம்மா இல்லை. அதனால் எங்களுக்கு கோச் புகழேந்தி சார் தான் இன்ன வரையும் காசு கட்டி எங்களை கூட்டி போகிறாரு. அவர் காசுல தான் எங்களை செஸ் கிளாஸும் ஃப்ரீயாகவே விட்டுட்ருக்காரு. நிறைய மேட்ச்சுக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு. இதுக்கு மேலே ஸ்டெப் எடுத்து போக தமிழக அரசால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. ஜிஎம் அந்த மாதிரி கோச் ஏதாவது செட் பண்ண முடிஞ்சால் செட் பண்ணித்தாங்க.
சூப்பர்.
எஸ், நான் செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்கிறேன். நான் நிறையா ஊரில் போய் அட்டன் பண்ணியிருக்கேன். கன்னியாகுமரி, நாகர்கோவில், இப்படி தன் க தமிழ்நாட்டுக்குள்ளே நிறையா மாவட்டத்தில் போய் அட்டன் பண்ணி ஜெயிச்சிருக்கேன், தோற்றுருக்கேன்.
ஆ.
நான் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் நிறையா வச்சுருக்கோம். எனக்கு செஸ்ஸில் ஆர்வம் வந்தது எங்கள் அண்ணனால், எங்கள் சித்தினால தான் ஆர்வம் நிறையா வந்துச்சு. எங்கள் அம்மா இல்லை எனக்கு. எங்கள் அப்பாவுக்கு கால் ரொம்ப உடஞ்சி கூட்டிகிட்டு போக முடியாமல், செஸ் மேட்ச்சு கூட்டிகிட்டு போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். தமிழக அரசு ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சிச்சுன்னா பண்ணுங்க. புகழேந்தி சார்கிட்ட கோச்சிங் போகிறோம். அவர் தான் எங்களுக்கு ஃபீஸ் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுத்து நிறையா ஸ்டெப்பு கூட்டி போகிறது. எங்களுக்கு காசு இல்லைன்னா அவர் தான் போட்டு எல்லாத்துக்கும் மேட்ச்சுக்கு கூட்டி போய் எங்களை வின் பண்ண வைக்கிறாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.